ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். என்னதான் நடக்குது அங்க நிகழ்ச்சியில இந்த தலைப்பை பத்தி எத்தனை முறை வேண்டும் என்றாலும் நாங்கள் பேச வேண்டும். ரொம்ப முக்கியமான தலைப்பு. இன்னைக்கு இளையராஜா வந்துட்டு srivilliputhooraandalkovilலுக்கு அவரை வந்துட்டு கருவறையில் நுழைய தடை விதிக்கப்பட்டிருக்கு. அவரை வந்துட்டு அர்த்த மடத்துல வச்சு வெளியே போங்க, கருவறைக்கு முன்னாடி இருக்க அர்த்த மடத்துல வச்சு வெளியே போங்க என்று ஜீயர்கள் சொல்லிய இந்த செய்தி ரொம்ப சர்ச்சைக்குரியதாக இருக்கு. இது விதிமீறல் என்று சொல்லப்படுகிறது. இதை பத்தி இன்னைக்கு அதிகமா பேச போறோம். இன்னைக்கு நிறைய பேர் என்ன திட்ட போறீங்க, பல பேர் ஆதரவு தெரிவிப்பீங்க. அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு நான் சொல்ல வேண்டிய கருத்தை இப்போ சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொஞ்சம் பெல் ஐக்கான பிளஸ் பண்ணுங்க. அப்பனா தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு முன்னக்கூட்டியே தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களையும் எப்பொழுதும் எங்களுடைய வீடியோவுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆண்டாள் கோவில் சூடி கொடுத்த சுடர்குடியுடைய கோவில் அது. உண்மையிலேயே ஒரு மாபெரும் கவிநயத்தை கொண்ட கோவில் அது.
12 ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வார்.
அதுவும் பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள் என்று சொல்லப்படுகின்ற ஆண்டாள் அம்மையாரினுடைய திருத்தலம் தான் நம்ம srivilliputhooraandalkovil. இந்த கோவில் வரலாற்று புகழ் பெற்றது என்று சொல்லலாம். இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலிருந்து மாலை வந்துட்டு திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு சாத்தப்படுவதற்காக செல்கிறது. அதற்கான கதைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். தேவைப்பட்ட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நம்ம கண்டிப்பா வந்துட்டு அதை சொல்லலாம். ஆண்டாள் என்று சொன்னாலே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், அந்த பாடல்கள் நம்மளுடைய எண்ணங்களுக்கு வந்து வந்து போகும். அந்த சூடி கொடுத்த சுடர்குடியுடைய கோவிலுக்கு நம்மளுடைய இசை ஞானி இளையராஜா அவர்கள் சென்று இருக்கிறார். அங்க வந்துட்டு என்ன நடந்தது அப்படின்னா, அவர் கருவறைக்கு கொஞ்சம் முன்னாடி போவதற்கு முயற்சித்த போது இது விதிமீறல்னு சொல்லி அர்த்த மண்டபத்திற்கு பக்கத்துல வச்சு அவங்களை வெளியே போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம் என்று அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு சோசியல் மீடியாக்களை இதை வந்துட்டு ஆதரிச்சும் இதை பத்தி ஆதங்கமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பொதுவா இளையராஜா அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்ல, யாவரும் கடவுளுக்கு முன்பு சமம் தான். இப்போ ஒரு கருவறைன்னு ஒண்ணு இருந்தா ஒரு கெப்பாசிட்டிஸ் இருக்கு. இன்னைக்கு உலகத்துல ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, எல்லா Hindu மதத்தை ஃபாலோ பண்றவங்களா இருப்பாங்க. இப்போ ஒரு நாளைக்கு திருப்பதி கோவிலுக்கு எத்தனை லட்சம் பேர் வராங்க? சரி, ஒரு 10,000 பேர் வராங்க. அத்தனை பேரும் கருவறைக்குள்ள போயிட்டு வந்தாங்கன்னா அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு பேசணும் இங்க. ஏன்னா கருவறை அப்படின்னா கோவில் அவ்வளவு பெருசா இருந்தாலும் கருவறை எவ்வளவு இருக்கும்? ஒரு 10க்கு 10 இருக்குமா? அவ்வளவுதான் இருக்கும். ஒரு 1000 சதுரடி கூட இருக்காது. அந்த சின்ன இடத்துல ஐயர் வந்துட்டு உள்ள போயிட்டு சாமியை வந்துட்டு பூஜிச்சுட்டு ஆராதனை காட்டி கொண்டுட்டு வருவார். அச்சரத்தட்டெல்லாம் அதை எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. இது வந்துட்டு வழக்கம். எல்லாரும் அங்க வந்துட்டு போய் நிக்கணும் அப்படின்னா அது நல்லா இருக்காது. அது வந்துட்டு உண்மைதான், நான் அதை ஏத்துக்கிறேன், மதிக்கிறேன். ஆனா அதற்காக சொல்லப்படுற கருத்து இருக்கு பாத்தீங்களா, அதை எங்களால் ஏத்துக்க முடியாது. அதாவது இதை நீங்க இப்படி சொல்லி ஏத்துக்க வைக்கலாம். அதை விட்டுட்டு இந்த ஜாதிகாரம் தான் உள்ள வரணும், இந்த ஜாதிகாரம் வரக்கூடாதுன்னு சொல்றத ஒரு காலமும் நாங்க ஏற்க முடியாது. எங்களை படைச்ச கடவுள் உன்னை காலில் படைச்ச, உன்னை வயிற்றுல படைச்ச, உன்னை தலையில படைச்சனா போடா அப்படிங்கிற மாதிரி தான் கோபம் வருமே தவிர வேற எப்படி வரும்? அவனுக்கு பேர் கடவுளே கிடையாது, அவனுக்கு பேர் கட்சி தலைவன். யாவரும் சமம் என்று சொல்லி பழகணும். இப்போ இந்த பூநூல் போடுற கதையெல்லாம் நான் பேச விரும்பல, சரிங்களா? அதனுடைய நியாயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெரியும்.
எல்லாத்துக்குமே தெரிஞ்சுதான் இருக்கு. இப்ப பூணூல் பிரச்சனை கிடையாது, அந்த பூணூலுக்கு கொடுக்குற மரியாதை தான் இப்ப பிரச்சனை. பூணூல் போட்டவன் உயர்ந்தவன், போடாதவன் தாழ்ந்தவன் சொல்றீங்களா, அந்த கருத்தை எங்களால ஏத்துக்க முடியாது. சில பேருடைய கருத்தை நான் பாக்குறேன், இன்னைக்கு சமூகத்துல சில பேருடைய கருத்தை பாக்குறேன். அதை பத்தி பார்க்கும்போது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் வந்துட்டு ஐசியூ வார்டுக்கு போயிட முடியாது, எல்லாரும் வந்துட்டு இப்படி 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 சொல்றாங்க. இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் எல்லாம் சொல்லி எல்லாரும் அங்க போயிட முடியுமா? போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, போலீஸ் சீட்ல போய் எல்லாரும் உட்காந்துட முடியுமா? ஒரு காலேஜ் இருக்கு, பிரின்சிபல் ஆஃபீஸ்ல பிரின்சிபல் தான் அவருடைய சீட்ல உட்கார முடியும், எல்லாரும் போய் உட்காந்துட முடியுமா? இப்படி எல்லாம் சொல்றாங்க. ஆனா நான் என்ன சொல்வேன்னா, படிச்சவன் எல்லாரும் பிரின்சிபல் ஆகலாம், பிரின்சிபல் சீட்ல உட்காரலாம், மருத்துவராகலாம், ஐசியூ வார்டுக்கு போகலாம். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா எல்லா துறைகளுக்குமே அவனால படிச்சு மேல அந்த பதவியாளராக மாறி அவன் செல்ல முடியும். ஆனால் மந்திரம் ஓத தெரிந்தவர்கள், முறைப்படி கற்றவர்கள் யாராவது கோவிலின் கருவறைக்குள்ள சென்று அர்ச்சனை பண்ணுவதற்கு உங்களுக்கு இந்த சமுதாயத்தில் சுதந்திரம் இருக்கிறதா? இல்லையே. இன்னைக்கு தமிழக அரசு செயல்படுத்தி இருக்கு, அனைத்து ஜாதியினர்களும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறத மாதிரி சொல்லி அதற்கான கிளாஸஸ் நடத்தி அதுக்கான டெஸ்ட் வச்சு, கடுமையான டெஸ்ட் அது, அந்த டெஸ்ட்ல பாஸ் ஆகக்கூடிய பலர் இன்னைக்கு வந்துட்டு சில கோவில்கள்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அர்ச்சகரா, அதுவும் பெண் அர்ச்சகரா வேலை பார்த்துக்கிட்டுலாம் இருக்காங்க. சோ புரட்சி வெடிக்கப்பட்டு இருக்கு. இதை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத பலர் இன்னைக்கு வீட்டுல உட்காந்து ஜெலுசில் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, நாங்க தான் பூஜிப்போம், நாங்க தான் இப்படி. இது நல்ல விஷயம் அல்ல. இன்னைக்கு சர்ச்சில் ஃபாதரா இருக்கட்டும், இல்ல பள்ளிவாசல்ல வந்துட்டு மோதியாராக இருக்கட்டும், அனைவருமே நீங்க பாத்தீங்கன்னா யார் வேணாலும் படிக்கலாம், யார் வேணாலும் அந்த துறைக்கு போய் உட்கார்ந்துடலாம். அப்படி போய் உட்கார்றவன் கஷ்டப்பட்டவனாகவும் இருப்பான், இன்னொரு மதத்திலிருந்து வந்தவனாகவும் இருப்பான், பரம ஏழையா இருப்பான், ஏன் பிச்சைக்காரனா கூட இருக்கலாம். அப்படி சொல்லக்கூடாது, தவறு. யாசிப்பவராக கூட இருக்கலாம், காகிதம் புறக்குபவராக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, ஏன் முறைப்படி ஹாஃபில் ஆலிம் படிக்காதவராக இருந்தாலும் சரி, ஒரு இஸ்லாமிய மதத்துல ஒருவர் தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு பின்னால் அணிவகுத்து, அதுதான் பாயிண்ட், அணிவகுத்து ஒன்றோடு ஒன்று ஒட்டி நின்று தொழுவதும், அவருடைய அந்த முதல் சபை முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு அடுத்து எத்தனை சபை வேணாலும் உருவாகும், எத்தனை குழுமம் வேணாலும் நின்று லைனா தொழுவாங்க. இவங்க வந்துட்டு கீழே சுஜித்துக்கு போகிற சொல்ற அந்த கீழே போகக்கூடிய அந்த நிலையில அவர் தலைக்கு முன்னாடி இன்னொருவருடைய கால் இருக்கும். அவன் எந்த ஜாதி, அவன் எந்த பணக்காரன், கோடீஸ்வரன், நபிகளாரினுடைய வம்ச வழிகளாக இருந்தாலுமே கூட இதுதான் நியதி. அதை போதித்தவன் தான் இறைவன். இந்த நெறியை கொண்டதனால தான் இன்னைக்கு நிறைய பேர் இஸ்லாத்தை வந்துட்டு விரும்புறாங்க. நான் இஸ்லாமியன் என்பதற்காக இந்த இடத்துல அதை மேற்கோள் காட்டி அப்பாஸ்டஃபில போடலை. என்னை பத்தி பழைய வீடியோக்கள் எல்லாம் போய் பாருங்க, சரியா? நான் பேசினது அனைத்தையும் போய் பாருங்க. உண்மைனா உண்மைம்ப. கடைசியா பேசின ஐயப்பன் வீடியோக்கள்ல பெண்கள் ஐயப்பன் கோவில் வரக்கூடாது என்று சொன்னது சத்தியமாக உண்மைன்னு சொன்னவனா. என்னை பொறுத்த வரைக்கும் எது சரியோ அது சரி, எது தவறோ அது தவறு. படைத்த இறைவன் உன்னையும் அவனையும் பாகுபாடுபடுத்தி காட்டுறான்னா அது எவ்வளவு கேவலமான விஷயம். இந்த கேவலமான விஷயத்த படைச்சவன் செஞ்சான்ங்கிறத சொல்வதற்கு எவ்வளவு தைரியம் வேணும். அப்படி சொன்னானா அவன் கடவுளா? இதுதான் என் கேள்வி. நான் இளையராஜாவுக்கு பரிஞ்சு பேசல. கருவறைக்குள்ள வர்றதுனால புனிதம் கெட்டு போகுதுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த பாயிண்ட்டை தாங்க நான் பிடிக்கிறேன்.
அது விதிமீறல்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க? ஏங்க, எல்லாரும் கருவறைக்குள்ள வந்தா அந்த கருவறை என்னவாகும்? இந்த கேள்வி நியாயமானது. வந்தா புனிதம் கெட்டு போகும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அப்ப நீ புனிதமானவனா? நீ பிறப்புல இருந்தே புனிதமானவனோ? இதை எந்த இடத்துல நாங்க ஏற்றுக்கொள்வது? இது எனக்கு சத்தியமா புரியலையே. எதை வைத்து நீங்க பொறப்புலயே புனிதமானவர்கள், நாங்க வந்துட்டு பொறப்புலயே வந்து தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்றீங்க? முதல்ல அந்த வாதத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். நீங்க வேற ஏதாவது ஒரு கதையை சொல்லியிருந்தா கூட ஐ அப்ரிஷியேட்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனா ஜாதிங்கிற கொடியை தூக்கி பிடிச்சி உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்களே, முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஜாதிங்கிற கொடி கோமண மாதிரி, அது உங்களுக்குள்ளது. அந்த கோமணத்தை உருவி கொடி பிடிச்சி உட்கார்றது கேவலமானது. அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க பழகிக்கங்க. அதை விட்டுட்டு இன்னும் ஜாதி ஜாதி ஜாதின்னு அதையே அந்த பழைய பாட்டையே பாடாதீங்க, அது அசிங்கமா இருக்கு. ஒருத்தன் சொல்றான், பொண்டாட்டி கூட புருஷன் தான் படுக்கணுமா? எவ்வளவு கேவலமான ஒரு இது பத்தில. இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய கமெண்ட்ஸுங்க, நான் போய் படிச்சுட்டு வந்து பேசுறேன். பொண்டாட்டி கூட புருஷன் தான் இருக்கணுமா? ஏம்மா, பொண்டாட்டிங்கிறவ உனக்கானவப்பா, அவ கூட நீ தான் இருக்கணும். புருஷங்கிறவன் அவளுக்கானவன், அவன் மட்டும்தான் இருக்கணும். ஆனா கடவுளுங்கிறது பொதுவானது, எல்லாரும் இருக்கலாம், தப்பு இல்லை, அப்படிதானே? அது எப்படி இவ்வளவு கேவலமா உங்களாலேயே பேச முடியுது? உங்களை விட கேவலமா பெரியார் பேசிட்டாரா? இதுதான் என் கேள்வி. ஆக மொத்தத்துல எதையாவது ஒண்ணு பேசணும். இன்னைக்கு சோசியல் மீடியா என்பது நவீன கட்டின கழிப்பறைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நவீன முட்டாள்களினுடைய கழிப்பறை தான் சோசியல் மீடியா. அவ்வளவு வக்கரமானது. பொது கட்டட கழிப்பறத்துக்கு போயிருக்கீங்களா? செவுத்த பாருங்க, எவ்வளவு கேவல கேவலமா எழுதி வச்சிருப்பாங்க. அதை விட ரொம்ப கேவலமா இன்னைக்கு ஒவ்வொரு வீடியோவுக்கு கீழே இருக்கு. ஆக்சுவலி இதெல்லாம் தவறு, இதெல்லாம் தவறு. எதை ஆதரிக்க வேண்டுமோ அதை தான் ஆதரிக்கணும். இதெல்லாம் ஆதரிக்க கூடாது, இதெல்லாம் கேவலமானது. 100 அல்ல, 1000 அல்ல, லட்சம் அல்ல, கோடி அல்ல, இன்னும் எத்தனை முறை வேண்டும் என்றாலும் நீங்க கொடி பிடிங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்திற்காக ஒட்டுமொத்த மதங்களும் ஒன்றாக நின்று கூடும். ஏன் அப்படின்னா, பிறப்பால் யாரும் தாழ்ந்தவரும் அல்ல, உயர்ந்தவரும் அல்ல. உங்களுக்கு உயர்ந்தவர் நாங்கங்கிற பட்டம் உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு நீங்களே வச்சுக்கோங்க, அதை எங்க கிட்ட திணிக்காதீங்க. அந்த தக்காளி எங்க பருப்புல வேகாது, அதை தான் நாங்க சொல்ல வரோம். கடவுளை எங்களை டிஸ்டன்ஸ்ல இருந்து கும்பிடு, அப்படி பொருளெல்லாம் தூக்கி போடுறது, அதாவது பூஜை பண்ணி கொடுக்கக்கூடிய பூவெல்லாம் இருக்கு இல்லையா, தேங்காய்லாம் இருக்குல்ல, அது அப்படிதான் போடுவாங்க. அது இவங்க இப்படி வாங்கணும். ஆனா இவங்க கொடுக்குற காசை அது அக்கல்ல இருந்து கொடுத்தாலும் சரி, எங்க இருந்து கொடுத்தாலும் சரி, எடுத்து உள்ள சொருவிக்கிறவாங்க. காசுல எந்த தீட்டும் கிடையாது. முதல் உங்கள் எண்ணத்தில் தான் தீட்டு இருக்கு, உங்கள் எண்ணத்தில் தீட்டு இருக்கு, உங்கள் எண்ணத்தில் கேவலம் இருக்கு, உங்க எண்ணத்துலதான் விதிமீறல் இருக்கு, கடவுள்கிட்ட இல்லைங்க. கண்ணப்பருடைய கதை தெரியும் தானே? கண்ணப்பருடைய கதை தெரியும் தானே ஐயா? கண்ணப்பர் எந்த ஜாதியில பிறந்தவர்? ராமன் ராமன் தூக்கி தலையில வைக்கிறீங்களே, அந்த ஸ்ரீராமன் எந்த குலத்துல பிறந்தவர்? எந்த குலத்துல பிறந்தவர்? ஆரிய குலத்துல பிறந்தவரா? முதல்ல ஆரியருக்கும் இந்தியாவிற்கும் என்ன சம்பந்தம்? சரி விடு, அந்த டாபிக் நான் வரல. இப்படி நீங்க எங்க போய் பாத்தீங்கன்னாலும் சரி, தெய்வீகம் என்கின்ற போர்வையில் எங்களை நீங்கள் இழிவுபடுத்த முயன்றால் நிச்சயமாக நிச்சயமாக சொல்கிறோம், <laughs> உங்களால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. ஆன்மீகத்திற்கும் அறிவாளித்தனத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. உனக்கு அது இல்லைங்கிறதுனால எனக்கும் அது இருக்காதுன்னு நீ நினைச்சுக்காத. இறையூர்ல நடந்த ஜாதி கலவரம் இன்னும் எனக்கு ஞாபகம் வருது. இறையூர்ல குடிக்கிற தண்ணீர்ல மலம் கலக்கிய சம்பவம் இன்னும் எங்க நெஞ்சத்துலதான் இருக்கு. இதே தமிழ்நாட்டுலதான் அது நடந்துட்டு இருக்கு. இதை விட பன்மடங்கு வட மாநிலத்துல நடக்கு. இதற்கு முன்னாடி இதை விட பன்மடங்கு நடந்தது இன்னைக்கு படிப்படியா குறையுது. வெக்கப்படுறாங்க. இன்னைக்கு பேருக்கு பின்னாடி எவனும் தன்னுடைய ஜாதியை போடுறது இல்லை. அதே மாதிரி இன்னொரு காலம் வரும், இந்த ஜாதியை பத்தி பெருசாவே பேச மாட்டாங்க, இப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், பிற மதங்கள் இந்த மண்ணுக்கு வந்து ஊடுருவி இன்னைக்கு இவ்வளவு பெரிய அளவுல இந்துக்களுக்கு இணையாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் அதிகமானத்திற்கு காரணமே சத்தியமா இந்த ஜாதி தான். இல்லை என்று மறுப்பவர்கள் இங்கு உண்டா? கிடையாதுல்ல. ஜாதியை கொண்டு வந்து அடக்கணும்னு முயற்சித்து உன்னை பார்த்தா திட்டு, தொட்டா திட்டு, நீ கடவுள் கோவிலுக்கு வந்தா திட்டு, இப்படி எல்லாத்தையும் வச்சு அவங்கள தீட்டு தீட்டுன்னு தீட்டுனனாலதான் அவங்க மதத்தை விட்டே போனாங்க. இல்லை என்று மறுக்க முடியாது. கடைசியில உட்கார்ந்துட்டு சிறுபான்மையினர் கூட்டிட்டாருங்க, கிறிஸ்துவர்கள் கூட்டிட்டாங்க, வெளிநாட்டில இருந்து காசு கொடுத்து எல்லா இந்துக்களையும் மாத்திட்டாங்க. எதுக்காக நெஞ்சில போட்டு அடிச்சுக்கிறீங்க? ஆக்சுவலி இதெல்லாம் உங்களுடைய தவறுங்க, உங்களுடைய தவறு. படைத்த கடவுள் நீ கீழே அவன் மேலன்னு சொல்றான்னா அவனை கடவுளாக மதிப்பதே தவறு. இதை கடவுள் சொல்லவில்லை, கட்டுக்கதைகள் சொன்னது. அதை கட்டியமா புடிச்சுக்கிட்டது நீங்க தான். இன்னைக்கு எங்க மீது அந்த கதையை வந்துட்டு திணிக்க பார்க்கிறீர்கள். நாங்கள் அதை ஏற்பதற்கு தயாராகவில்லை. படைத்தவனே வந்து சொன்னாலும் சரி, இந்த விஷயத்துல நாங்க ஒருபோதிலும் அசர மாட்டோம், ஒன்று கூடி நிற்போம். இளையராஜா கருவறைக்கு போறதை பத்தி எனக்கு எந்த ஒரு அப்செக்ஷனும் இல்லை. அவரை நீங்க வெளியே அனுப்புனதுலயும் எனக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடு கிடையாது. ஆனா ஒரே ஒரு விஷயம் தான், அவரை ஜாதிங்கிற பேரை சொல்லி நீங்க வெளியே அனுப்புனது மட்டும்தான் எங்கள் மனதை உறுத்தி கொண்டு இருக்கு. இது ரொம்ப வேதனையானது, இது தவறானது. இன்னைக்கு இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு இந்த நிலைதான் ஒருத்தர் வந்துட்டு கமெண்ட் பண்றாரு. எவ்வளவு கேவலமானது பாத்தீங்களா? இந்த இந்திய நாட்டிற்கே முதல் குடிமகள் அப்படிங்கிற பெருமிதத்தை கொண்ட ஒரு ஜனாதிபதியே கருவறைக்கு முன்னாடி தான் நிக்க முடியும், உள்ள போக முடியாது. எல்லாரும் உள்ள வந்தா நல்லா இருக்காதுன்னு சொல்ல வரல, நீ வந்தா தீட்டுன்னு சொல்லப்படுது. அதுதான் என்னால ஏத்துக்க முடியல. யாதங்கத்தை நான் கொட்டி தீர்த்துட்டேன், இது தவறுன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு எப்படி படுது மனசுல? அதை கொஞ்சம் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.